அன்பர்களே, இன்று வெள்ளிக்கிழமை ராசிபுரம் ஸ்ரீ நித்திய சுமங்கலி மாரியம்மன் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பழைய பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ளது. கடையேழு வள்ளல்களில் ஒருவரான வல்வில் ஓரி கொல்லிமலையை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிந்து வந்தான். ஒரு சமயம் இப்பகுதியை சார்ந்த விவசாயி ஒருவர் மாடுகள் கொண்டு ஏர் பூட்டி தனது நிலத்தை உழுதார். அப்போது ஓரிடத்தில் கலப்பை மாட்டிக்கொண்டது. அந்த இடத்திலிருந்து இரத்தமும் பீறிட்டு கொண்டு வந்தது. உடனே அவர் பூமியை தோண்டி பார்க்கையில் உள்ளே ஒரு பீடம் கிடைத்தது. உடனே அவ்விவசாயி அப்பீடத்தை வெளியே எடுத்த போது, நாம் மாரியம்மன் பூமிக்குள் அடைப்பட்டு கிடந்த எனக்கு இங்கேயே கோவில் அமைத்து வழிபாடு நடத்திடுக. அப்படி செய்தால் பெண்களுக்கு மாங்கல்ய பாக்கியம் தருவேன், தம்பதிகளின் ஒற்றுமையை வலுப்படுத்துவேன், அனைவரையும் காத்து நிற்பேன் என அசரீரி ஒலித்தது. உடனே விவசாயி இது தனக்கு கிடைத்த பாக்கியம் என கருதி ஊர் மக்களை அழைத்து வந்து சிறிய குடில் அமைத்து அன்னையை வழிபடத் தொடங்கினர். அன்னையை அருளாட்சி தொடங்கினாள். அரசன் அப்போது நோய்வாய்ப்பட்டான். மனம் வருந்திய அரசி இந்த மகத்துவம் மிக்க அம்மனின் அருளை கேள்விப்பட்டு இங்கு ஓடோடி வந்தாள். அம்மனிடம் அழுது மன்றாடி வேண்டினாள். தன் கணவனின் உயிரை மீட்டுத் தருமாறு தன் தாலிக்கொடியை கையில் ஏந்தி வேண்டிக் கொண்டு அங்கேயே அழுது மயங்கினாள். அன்னை மனம் இறங்கினாள். மன்னனின் பிணி தீர அருள் புரிந்தார். மன்னனும் உயிர் பிழைத்து எழுந்தான். அரசியும் மகிழ்ந்து அன்னைக்கு நன்றி கூறினாள். பெண்களுக்கு தாலி வலமருளும் நித்திய சுமங்கலி அம்மன் என போற்றி புகழ்ந்து வழிபட்டாள். ஊர் மக்களும் அன்றிலிருந்து அம்மனை நித்திய சுமங்கலி மாரியம்மன் என போற்றி பெயரிட்டு வழிபட்டார்கள். அம்மன்னனே வல்வில் ஓரி. அவனே இக்கோவிலை கட்டினான். கொங்கு மண்டலத்தில் சிறப்புடன் திகழ்கிறது இக்கோவில். இக்கோவில் மட்டும் வருடம் முழுவதும் வேப்பம் கம்பம் கட்டப்பட்டிருக்கும். அதையே சிவனாக பாவித்து சிவனை விட்டு நீங்காத அம்பிகையாக இந்த அம்மன் திகழ்கிறாள். ஐந்து நிலங்களை நிலைகளை உடைய ராஜகோபுரம் உள்ளது. வடக்கு நோக்கி உள்ளது. கருவறையில் அம்பாள் கிழக்கு நோக்கி உள்ளாள். மேலும் விநாயகர், முருகப்பெருமான் சன்னதிகளும் உள்ளன. ஆலய தலமரம் வேப்பமரம். ஆண்டுதோறும் ஐப்பசி மாதம் திருவிழா நடைபெறுகிறது.
திருவிழா துவங்கும் முன் பழைய கம்பம் நீக்கப்பெற்று புதிய கம்பம் நடப்படுகிறது. இதனால் ஆண்டு முழுவதும் சுமங்கலியாக மாரியம்மன் காட்சி தருகிறாள். ஐப்பசி திருவிழாவில் அக்னி குண்டம், அதாவது தீமிதி விழா இங்கு சிறப்பாக நடைபெறுகிறது. ஆனி மாதம் அம்மனுக்கு திருவிளக்கு பூஜையும் நடைபெறுகிறது. இவ்விளக்கு வழிபாட்டில் கலந்து கொள்ளும் கன்னி பெண்களுக்கு இனிய மன வாழ்க்கை அமைகிறது. மாங்கல்ய பலமும் பெருகிடுகிறது. ஆடி அமாவாசை மற்றும் ஆடி வெள்ளிக்கிழமைகளில் ஆயிரம் கண்ணுடையாள் அலங்காரம், வெற்றிலை அலங்காரம் போன்றவை நடைபெறும். அப்போது அன்னையை தரிசித்து வழிபட்டால் சுபிட்சம் பொங்கி வளம் பெருகிடும். ஆலயத்தில் காலை எட்டரை மணிக்கு காலை பூஜையும் இரவு எட்டரை மணிக்கு அர்த்தஜாம பூஜையும் தினமும் இருகால பூஜைகள் நடைபெறும். திருமணப்பேறு வேண்டியும் தம்பதியர் ஒற்றுமை வேண்டியும் மகப்பேறு வேண்டியும் அம்மனை பிரார்த்தித்துக் கொள்ளுகிறார்கள். வேண்டுதல் பலித்ததும் குடும்பத்துடன் வந்து அம்மனுக்கு புடவை மாங்கல்யம் சாற்றி வழிபடுகின்றனர். அம்மனுக்கு சாத்தும் புடவை மஞ்சள் வண்ணத்தில் இருக்க வேண்டும். வேண்டுதல் நிமித்தம் அன்னதானமும் செய்கின்றனர். அக்னி சட்டி எடுத்தல், அலகு குத்துதல், பொங்கல் வைத்தல், அங்க பிரதட்சணம் செய்தல் போன்ற நேர்த்திக் கடன்களும் பக்தர்கள் செய்கிறார்கள். அம்மை, அக்கி, காய்ச்சல் முதலிய வெப்பு நோய்கள் நீங்கிட அருளும் நாயகி இவள். பெண்களுக்கும் தாயாக இருந்து அவர்களது தாலியை காக்கும் அம்பிகை இவள். வேண்டும் வரம் நல்கி நல்வாழ்வு தரும் ராசிபுரம் ஸ்ரீ நித்திய சுமங்கலி மாரியம்மனை போற்றி வழிபட்டு பேரருள் பெறுவோமாக. ஓம் சக்தி பராசக்தி.